வணக்கம் மக்களே! நம்மளோட bigg boss புலி வருது புலி வருதுன்ற கதைக்கு ஏத்த மாதிரி என்னடா வெறும் புரளிய மட்டுமே கிளப்பி வித்த காமிச்சுக்கிட்டு இருக்கீங்க. எப்படா ஆள் உள்ள இறக்குறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அதுவும் இந்த ரீஎன்ட்ரி ஆப்ஷன்ன்றது வந்து ரெண்டு பேரும் வெளியே அனுப்பிட்டு அவங்க உள்ளுக்கு உட்கார்ந்துக்க போறாங்க அப்படின்றது வந்து இன்னும் பெரிய எதிர்பார்ப்பை மக்கள் கிட்ட வந்து ஏற்படுத்தி விட்டுருக்கு அப்படின்னே சொல்லலாம். அப்ப bigg bossல வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸா உள்ளுக்க யார் யார் வரப்போறாங்க அப்படின்ற கேள்வி இப்ப மக்களுக்குள்ள அதிகமா இருக்கு. மெஜாரிட்டி எல்லாருமே வருவாங்க அப்படின்ற ஒரு தாட் தான் எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னே சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இங்க வந்திருக்கிறது வெறும் ஒரு அ எட்டு பேர் மட்டும் தான் வந்திருக்க மாதிரி நமக்கு வந்து காமிச்சிருக்காங்க. ஏன் பேலன்ஸ் இருக்கவங்க எல்லாம் வரல அப்படின்ற கேள்வி இந்த இடத்துல எழும்புதுன்னு சொன்னா, இவங்க எல்லாம் முதல்லயே கொஞ்சம் எவிக்ட் ஆன கண்டஸ்டன்ஸ் தான் நம்மளால பார்க்க முடியும். யார் யார் வராங்க அப்படின்னா, வர்ஷினி வெங்கட், சாச்சனா, ரவீந்தர் சார், ஆஹ் ஆர்ணவ், அதுக்கப்புறமா வந்து ரியா போறாங்க, அஹ் sunitha, ஆஹ் இன்னொன்னு வந்து தர்ஷா குப்தா, அப்புறம் சிவகுமார். சோ இவங்கள யாரு உள்ளுக்க இருப்பாங்க அப்படின்னா மேபி sunitha, அஹ் சாச்சனா இல்லைன்னா ரியா, இவங்கெல்லாம் எஃபோர்ட் போட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பட் இதுக்கான டாஸ்க் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவங்க எல்லாரையும் ரோஸ்ட் பண்றதுக்காக house மேட்ஸ்க்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றது. அந்த வாய்ப்பு என்ன அப்படின்னா, அங்க வந்து ஒரு Sentence பொருத்தப்பட்ட போர்டு இருக்கு. அவங்களோட போட்டோக்கு கீழே அந்த வார்த்தைகளை வைக்கணும். இது வந்து எதுக்காக அப்படின்னா, வரப்போற கண்டஸ்டன்ஸை ட்ரிகர் பண்ணி விட்டு கேமை சுவாரஸ்யப்படுத்துறதுக்காக பண்ணப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மைண்ட் கேம் அப்படின்ற மாதிரி நான் வந்து அதை ஃபீல் பண்றேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வாக்கியங்கள் கொடுத்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, நீங்க உள்ள வாங்க, எப்படி எதுவும் பண்ண போறதில்லைன்ற ஒரு Sentence. இப்பவாச்சும் bigg bossனா என்னன்னு பாத்துட்டு வந்தீங்களா, இல்லைன்னா வீட்டுல யாருன்னா பெரியவங்க இருந்தா கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லுது. நீங்க உள்ள வாங்க, எப்படி இருந்தாலும் ஒண்ணுமே பண்ண போறதில்ல, வெளியே இருங்க, அங்கதான் நல்லா பேசுவீங்க போல அப்படின்ற மாதிரி நிறைய Sentence வந்து புதுசு புதுசா வந்து கிரியேட் பண்ணிருக்காரு நம்மளோட bigg boss. அதான் நல்லா ட்ரிகர் பண்ற மாதிரியான வார்த்தைகள் தான். உனக்கு விளையாடவும் தெரியாது, சும்மா இருன்னு சொன்னா கேட்கவும் மாட்டேன் அப்படின்ற மாதிரிதான் வந்து நிறைய வார்த்தைகள். சோ இப்ப இதை வந்து ஒவ்வொருத்தரும் ஃப்ரண்ட்ல வந்து அவங்க அவங்களோட ஆஹ் ஒப்பீனியன்ஸ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மேக்கப் திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு போயிட்டீங்க, ஒருவேளை அதை எடுக்கிறதுக்கு வந்தீங்களா அப்படின்ற மாதிரியான கேள்விகள். அட்லீஸ்ட் இப்பயாவது ஃப்ரெண்ட்ஸ் யார்ட்டையாவது கேட்டு bigg bossனா என்னன்னு பார்த்துட்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்டதா இருக்கட்டும். எல்லாமே ட்ரிகரிங் வேர்ட்ஸ் அப்படின்றதுனால நம்மளோட கண்டஸ்டன்ஸ் இதை ஃபன்னான முறையில வந்து கையாண்டுட்டு இருக்காங்க இப்ப வரைக்குமே. ஆஹ் அதை வந்து பேசுறதா இருக்கட்டும், ஆர்ணவ ஆர்ணவ வந்து பயங்கரமா கலாய்க்கிறாரு. ஏன்னா போகும்போது ஜால்ரா அப்படின்னு சொல்லி விஷயம் பண்ணிட்டு போயிட்டாரு. அகைன் உள்ளுக்கு வராருங்கும் போது இவங்களுக்கு ஆப்பான்னா கிடையாது. யாருக்கு ஆப்புனா ஆர்ணவுக்கு தான் ஆப்பு. ஏன்னா இன்டர்வியூல அவர் கொடுத்த பில்டப்பா இருக்கட்டும், இல்ல வெளியே போகும்போது ஸ்டேஜ்ல பேசின விஷயங்கள் எல்லாருக்குள்ளயும் ஒரு மாதிரியான ஒரு பாயிண்ட வந்து பதிச்சுட்டு போயிருக்கு. அப்படி இருக்கும்போது ஆர்ணவ் உள்ள வந்தா ஆர்ணவுக்கு பயங்கரமான அடி அப்படின்ற மாதிரி தான் நான் ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொல்லலாம் அந்த இடத்துல. சோ அருண் வந்து ஆர்ணவை கலாய்ச்சிட்டு இருக்காங்க. மெஜாரிட்டி சாச்சனாக்கு வந்து அஹ் இந்த தடவையா உள்ள வரும்போது பெரியவங்க யாராவது கூட்டுவாங்கன்ற வார்த்தைகள் தான் அதிகமா இருந்தது அப்படின்னே சொல்லலாம். இன்னும் நீங்க தான் ரொம்ப நல்லவராச்சே, எதுக்கு உள்ளுக்கு வந்தீங்கன்றது வந்து ரவி சாருக்கு இருக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் நம்மளால பார்க்க முடியுது. சோ டாஸ்க் அப்படின்ற பேரை bigg boss செம்மையா வச்சு செஞ்சிருக்காரு அப்படின்னா, இதே ஆர்வத்தோட நம்மளோட கண்டஸ்டன்ஸ் உள்ளுக்க வந்து நாளையில இருந்து ஃபயரான மூமெண்ட் குடுக்குறாங்களா இல்லையா அப்படின்றத பாக்குறது தான் ரொம்ப ஆர்வமா இருக்கு அப்படின்னே சொல்லலாம் மக்களே. இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க.